வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் ஒரு சுவையான குழம்பு வகை, காய்கறிகள் பயிர் வகைகள் சேர்த்து புளி அதிகமாக சேர்க்காம நாம் இன்றைக்கி அதை செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாகவே இருக்கும். சாதத்துக்குமே சாப்பிடலாம், டிஃபன் வெரைட்டிஸ்க்குமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாகவே இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. நான் இன்றைக்கி ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் ஒரு 2 எடுத்து நறுக்கி தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சாச்சு. முருங்கைக்காவை தண்ணியில் போட்டு வைக்காதீங்க. வாணலி சூடு பண்ணி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன், நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு போல் சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்து அதை வதக்குங்க. ஒரு 30 செகண்ட் போல் அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பில்லை. இதை சேர்க்கும் போது அந்த வாசம் வந்து நல்லா இருக்கும், அந்த பச்சை மிளகாய் சேர்ந்து வதக்கும் போது. ஸோ இதை சேர்த்து அது ஒரு 10-20 செகண்ட் வதக்கிடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தாராளமாக சேர்க்கலாம். சேர்த்து அந்த இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு முதல்ல சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா தான் நாம் வந்து முருங்கைக்காயை சேர்க்க போகிறோம். கத்திரிக்காய் எப்போவுமே முதல்ல வதக்கிடணும். மற்ற காய்கள் நீங்கள் வச்சுருந்தா கூட கத்திரிக்காயை முதல்ல வதக்கினா அந்த நிறம் வந்து லைட்டாக மாற ஆரம்பிக்கும் போது மற்ற காய்கறிகளை நாம் சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காயெல்லாம் சேர்த்து அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளி, இதுக்கு வந்து தக்காளி தான் ரொம்ப மெயின். அதனால் ஒரு 5 தக்காளி போல் நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் நறுக்கி சேர்க்குறத விட அரைச்சி சேர்க்குறது தான் இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அரைச்சி சேர்த்துட்டேன். இப்போ நீங்கள் தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதற்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இப்போ நாம் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள். குழம்புத்தூள் இல்லை உங்கள்கிட்டன்னா 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் இதை வந்து சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் தனியாக கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு காய்க்கு இந்த 3 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் வந்து கரெக்டாகவே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். எப்போவுமே நம்ம தக்காளி எப்படி நல்லா வதக்குவோமோ அதே தான் இதுக்குமே. அதனால் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்க விட்டுடுங்க. அந்த தக்காளி பச்சை வாசனை போய் நல்லா வந்து வதங்கி இருக்கணும். அடிப்பிடிக்காமல் மிதமான தீயில வச்சியே இதை வந்து வதக்குங்க. இப்போ பாருங்கள், தக்காளி காய் எல்லாமே சேர்ந்து அந்த மிளகாய் தூள் எல்லாம் பைண்டாகி நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நாம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 கப்பு போல் தண்ணீர் சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு தண்ணீர் வந்து கரெக்டாக இருக்கும் இவ்வளோ காய்கறிகளுக்கு. ஸோ தண்ணீர் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இதையும் மூடி போட்டு காய்கள் வேகிற வரைக்கும், முக்கால் பதம் வேகிற வரைக்கும் நாம் விட்டுறலாம். இப்போ நம்ம வீட்டில் சுண்டல் செய்வோம், இல்லை இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, இன்றைக்கி சுண்டல் செய்கிறதுல மிச்சம் இருக்கும். இந்த மாதிரி சுண்டல் மிச்சம் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வகையில் அதை சேர்த்து செய்யலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 6 நிமிஷம் போல் வெந்திருக்கு. காய் எல்லாமே நல்லா வெந்திருக்குது, சாஃப்டாக இருக்குது. இப்போ இது கூட நாம் வந்து சுண்டல் சேர்க்க போகிறேன்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நான் இந்த சுண்டல் செஞ்சேன். வெள்ளை மொச்சை வெள்ளை சுண்டல் ரெண்டுமே கலந்து ஊற வச்சுருந்தேன் நைட்டு. அதை காலையில் அவிச்சு சுண்டல் செய்தோம். இதில் கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு எனக்கு மிச்சம் இருந்தது. அதை நான் இந்த குழம்புல சேர்க்கிறேன். நான் அடிக்கடி இந்த மாதிரி பயர்கள் அவிச்சு இந்த மாதிரி குழம்பு செய்வேன். ரொம்ப சுவையானதும் கூட, சத்து நிறைந்தது. சில பேருக்கு அவிச்சு சுண்டலாக சாப்பிட பிடிக்காது. ஆனால் குழம்புல சேர்க்கும் போது நிறைய பேர் அதை சாப்பிட்றாங்க. அதனால் நாம் எப்படி சேர்த்துக்கலாம். ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கட்டியான புளி தண்ணியெல்லாம் வேண்டாம். அந்த கொஞ்சம் புளி தண்ணி கூட தக்காளியோட டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கறதுக்கு தான். மற்றபடி புளி சேர்க்காம கூட இதை செய்யலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 3-4 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. காய்கறிகளும் சேர்த்தாச்சு, பயிர் வகைகளும் சேர்த்தாச்சு. ரொம்பவே சுவையானது, சத்தானதும் கூட. இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ஒரு சுவை இருக்கும். நான் காரக்குழம்பு இது மாதிரி தொக்கு வைக்கும் போது நல்லெண்ணெய் ஃபைனலாக சேர்ப்பேன். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சுடு சாதத்துக்கு கூட அபாரமாக இருக்கும். சப்பாத்தி தோசை கூட ஒரு நல்ல காம்பினேஷன். சைட் டிஷ்க்கு ஒரு அப்பளம் இல்லை அவிச்ச முட்டை ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லைன்னா தயிர் பச்சடி ஒரு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். இந்த மாதிரி காய்கறி பயிர்களை கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துங்க சின்னதுலேருந்தே. அப்போ தான் அவங்க ஒதுக்காமல் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.